வணக்கங்க, Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்க முடியும். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கன்னா வாஷிங்டன் பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்குதுங்க. இது வந்து கிழக்கு சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இந்த வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலாக ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஒரு ஃபோர் சீட்டர் கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு போர்ட்டிக்கோங்க. அதே மாதிரி போர் போட்டிருக்கிறாங்க, ஸ்டெப்ஸ் இருக்குங்க. வெளியே வந்து ஒரு படிக்கட்டுங்க. சாரி, பாத்ரூம் டாய்லெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க வெளியே. ஸோ படிக்கட்டு மட்டும் வேலை இருக்குதுங்க. ஸோ பாருங்க, போர்ட்டிக்கும் நல்லா ஸ்பேஸ் விட்டுருக்குதாங்க. ஸோ கார் நிறுத்திக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால் பத்துக்கு பதினாறுங்க. ஸோ கபோர்டு ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குதுங்க. நீங்கள் பார்க்குற ஃபால் சீலிங்கு எல்லாமே இவங்களே சொந்தமாக கட்டினதுங்க. ஸோ இது வந்து கிச்சன், எட்டு காருங்க. ஸோ இங்கே பார்க்குறீங்களா, இந்த கபோர்டெல்லாம் வந்து அவங்க கட்டினது. பிவிசி எல்லாம் எதுவும் கிடையாதுங்க, அவங்களே சொந்தமாக பண்ணுது. டைல்ஸ் போட்டு செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பத்துக்கு பதினாறு ஒரு பெட்ரூமுங்க. ஸோ இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு இந்த ஒர்க்கெல்லாம். உள்ள பாத்ரூம் தேவையான ஃபிட்டிங்ஸ் எல்லாமே செட் பண்ணிட்டாங்க. ஸோ கம்ப்ளீட் ஃபினிஷிங் ஆயிருச்சு. மேலே பார்க்குற ஃபால் சீலிங்லாம் இவங்க சிமெண்ட்டும் இதுலேயே அவங்களே செஞ்சது. ஸோ அதை நான் கடைசியாக காட்டுறேன். இந்த பெட்ரூம் ஒரு நார்மல் பெட்ரூம். ஸோ இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கும் ரெண்டு அட்டாச் பாத்ரூமோட ரொம்ப லோ பட்ஜெட்டில் கம்மி ப்ரைஸில் வந்திருக்குதுங்க. ஸோ மேக்ஸிமம் ஒரு பாத்ரூம் தான் இருக்கு. இங்கே ரெண்டு பாத்ரூம் செட் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இவர் ரொம்ப நேர்த்தியாக கட்டியிருக்கிறாரு. ஸோ பாருங்க, அதே மாதிரி மேலே பாருங்க, ஃபால் சீலிங்கில் இவங்க செஞ்சது. ஸோ எந்த காலத்துலையும் எதுவுமே இதாகாதுங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ப்ரைஸ், நாற்பத்தி ரெண்டு லட்சங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். ஸோ ரெண்டு கால் சென்ட்டுங்க. நன்றி, வணக்கம்.